தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் என்றால் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்றால் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம்.
ஆ, எடுத்தியா? ஆ, மூணு நாலு இடையில இடையில கலந்து கலந்து கூட எழுது.
சீமான்
மூணு நாலு எல்லாம் எழுது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே ஒன்றரை லட்சம் தமிழ் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட பொழுது பொங்கி எழுந்தவர் சீமான்.
மூணு நாலு. ஆ, அதான் பார்த்து எழுது.
அது நாம் தமிழர் இயக்கமாக கட்சியாக மாறியுள்ளது.
ஆ, அது எல்லாத்துக்கும் நானும் வெங்கடேஸ்வரி ஒண்ணுதானே?
பத்துக்கு பத்து என்ற ஒரு அறையில் ஜோல்னா பை போட்டு பேசிக்கிட்டு இருந்தவங்க தான் இந்த தமிழ் தேசியவாதிகள்.
நான் எனக்கு அனுப்புறேன், எனக்கு அனுப்புறேன் அனுப்புறேன்.
அந்த பத்துக்கு பத்து அறையில் முடங்கி கிடந்த அந்த தமிழ் தேசியத்தை பரந்த இந்த தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்த்த பெருமை யாருக்கு சேரணும்னா அது சீமான் அவர்களுக்கு தான் சேரும்.
ஆ, நான் கேட்டு சொல்றேன்.
முந்தி ஒரு ஜோல்னா பையை போட்டு திரிவாங்க, கேட்டால் தமிழ் தேசியவாதின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஜீன்ஸ் பேண்ட் போட்டவங்க, சும்மா ஒரு மூணு வயசு, அஞ்சு வயசு, ஏழு வயசு குழந்தை கூட இன்றைக்கி தமிழ் தேசியம் போது தூங்கி கிடந்த தமிழனை தட்டி எழுப்பிய அந்த தியாகி யாருன்னு கேட்டால் சீமான் தான்.
ஆ, நான் என்டிவிஐ அனாலிசிஸ் நம்பரை தனியா காப்பி பண்ணி.
கொள்கையில் சமாதானம் இல்லாமல், சமாதானம் ஆகாமல் கொள்கையில் உறுதியாக இருக்கிற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான். இன்றைக்கி தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக, அவர் தமிழ் குலத்துக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காப்புல.
அந்த பார்ட் அந்த நீ நடத்த சொன்னில அந்த டைம்
தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்ற லட்சியத்தோடு அவர் போராடிட்டு இருக்காப்புல.
வச்சு அது போக இன்னொன்னு ஸ்ட்ரீம் ஃப்ளோ வந்து என்னமோ இருக்குன்னு சொல்லியிருந்தாலாமே.
ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் நாங்களும் தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களும் தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா, எங்கே போய் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திராவிடத்தோடு போய் சேர்ந்துருக்காங்க.
அது படிக்கணும்,
திராவிடத்தோடு போய் சேர்ந்துக்கிட்டு நாங்களும் தமிழ் தேசியவாதிகள் தான் அப்படிங்கிறாங்க.
எஃப்எம்ல படிக்கணும்.
திமுக கிட்ட வாங்கி குடிக்கிறாங்க.
ஸ்ட்ரீம் ஃப்ளோ வெலாசிட்டி.
ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்காண்டி திமுக காலை கழுவிட்டு இருக்காங்க. அறிவாலயத்தில் அடப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த போலி தமிழ் தேசியவாதிகள். இன்றைக்கி எழுச்சி தமிழர் ஒருத்தர் இருக்கார். யார்? திருமாவளவன். எழுச்சி தமிழர், தமிழ் தேசியவாதி. நான் தமிழ் தேசியவாதி, நான் தமிழ் தேசியவாதி அப்படின்பார் மூச்சுக்கு மூச்சு. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு?
இல்ல, அது இப்போதைக்கு
என்னை தாண்டி, விடுதலை சிறுத்தை கட்சியை தாண்டி எவனும் திராவிடத்தை அழிக்க முடியாது அப்படிங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? நீ தமிழ் தேசியவாதி இல்லைன்னு அர்த்தம். அப்போ பேர் அட அடமொழி இருக்குல்ல, எழுச்சி தமிழர், அதை மாற்றிக்கோங்க. எழுச்சி தெலுங்கர், எழுச்சி திராவிடர் மாற்றிக்கோங்க.
அது இம்பார்ட் அது படிச்சாலே போதும்.
ம் தமிழ் தேசியத்தை பற்றி இனிமேல் பேசாதீங்க. தமிழ் தேசியத்துக்கு உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. திராவிடத்தை என்னை தாண்டி ஒருத்தனாலும் அழிக்க முடியாது. அடேங்க அப்பா, முதல் உங்கள் கட்சியை அழிக்க போகிறாங்க, பார்த்துக்கோங்க.
டாபிக் மட்டும் எழுத சொல்லிட்டாங்களா?
கூட வச்சே நம்ப வச்சே கழுத்து இருக்கிறது தான் திமுகவுடையது.
ஓகே, அதுதான்
இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகளை கூட்டணியில் வச்சுக்கிட்டே நாளைக்கு என்ன பண்ணுவான் தெரியுமில்ல?
வாங்கி.
கூட்டணியிலேருந்து விடுதலை சிறுத்தை கட்சி பிரிஞ்சு ஓடும்போது விடுதலை சிறுத்தை கட்சியை ரெண்டாக உடச்சி அதில் ஒரு அணியை திமுகவோட கூட்டணியை சேர்த்துருவாப்புல மு க ஸ்டாலின்.
அதுல அதுல
திமுகவுடைய இதே அதுதான். தேமுதிக ஒரு கட்சி இருந்துச்சு.
ஆமா, என்ன
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேமுதிக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சேரலை. திமுகவோட கூட்டணி சேர மறுத்த உடனே தேமுதிக எம்எல்ஏக்கள் மூணு பேரை அழைச்சிட்டு வந்து பேசி தேமுதிகவே ரெண்டாக உடச்சிட்டாப்புல. மக்கள் தேமுதிகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து திமுகவோட கூட்டணி வச்சாப்புல. அந்த ஆள் தான் இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டிக்கிட்டு ஜெயிச்சிருக்காப்புல இடைத்தேர்தலில், மக்கள் தேமுதிக தலைவர்.
விஜயகாந்தை எதிர்த்து அரசியல் பண்ணார். இதே மாதிரி தான் நாளைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நிலைமை. இன்றைக்கி திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நாளைக்கு திமுகவோட கொள்கை முரண்பாடு ஏற்பட்டு தொகுதி பே கூட்டணி பேச்சுவார்த்தையில் தோல்வி அடைஞ்சு திமுக கூட்டணியிலேருந்து விடுதலை சிறுத்தைகள் பிரிஞ்சு போகும்போது விடுதலை சிறுத்தை கட்சியே ரெண்டாக உடச்சி அதில் ஒரு அணியை கொண்டு வந்து தான் கூட்டணியில் சேர்ப்பாப்புல. யாருன்னா அதான் திமுக. திமுக நம்ப வச்சு கழுத்த இருக்கிறவங்க. இன்றைக்கி திராவிடத்துக்கு முட்டு கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி தமிழ் தேசியவாதிகள்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே தமிழ் தேசியம் யாருன்னு கேட்டால் சீமான் தான். உண்மையான தமிழ் தேசியவாதி யாருன்னு கேட்டால் சீமான் தான். சீமான் என்றால் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்றால் சீமான். தமிழ்நாட்டை நேசிக்கிறவர்கள், தமிழ் மொழியை நேசிக்கிறவர்கள், தமிழ் இனத்தை நேசிக்கிறவர்கள், தமிழ் மொழியை நேசிக்கிறவர்கள், தமிழ் குடியை நேசிக்கிறவர்கள், தமிழ் பண்பாட்டை நேசிக்கிறவர்கள், தமிழ் இலக்கியங்களை நேசிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே சீமான் தான் பின்னாடி தான் இருக்காங்க. இவங்க தான் சீமான் தான் அடையாளம். தமிழ் தேசியம்னா சீமான், சீமான் தான் தமிழ் தேசியம். அதை புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களாம் டுபாக்கூர்.